மத்தேயு 22:12. இஸ்ரேலுடைய கல்யாண வீடை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் என்ன செஞ்சிருவாங்கன்னா ஒரு ட்ரெஸ் கொடுத்துருவாங்க எல்லாருக்கும். அவங்க வர்றவங்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, ஒரு ட்ரெஸ் கொடுப்பாங்க. நம்முடைய வழக்கத்திலேயுமே உண்டு, எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, சிலருக்கு செய்வார்கள். அந்த ஆடையை அணிந்துதான் அவர்கள் திருமண வீட்டுக்கு என்ன செய்ய முடியும், வர முடியும். இல்லாவிட்டால் அந்த திருமண வீட்டிலே அவர்கள் என்ன செய்ய முடியாது, பிரவேசிக்க முடியாது. இந்த கூட்டத்துல எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, கலந்துருவாங்க. கலந்து ஒருவர் வந்து விட்டார் திருமண வீட்டிலே. இங்க திருமண வீட்டின் உவமை, ஆண்டவர் மணவாளன். நாம எல்லாருமே யாரு? இயேசுவுக்கு எல்லாருமே யாருதான்? மணவாட்டி தான். வெளிப்படுத்தின விசேஷத்துல அந்த கல்யாணம் நடக்கும். அப்படி நடக்கின்ற பொழுது அழைக்கப்பட்டவர்கள் யார்? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்று இந்த பகுதியினுடைய நிறைவில நம்ம பார்க்க முடியும். அப்ப அநேகரை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அழைத்தவர்களுக்கெல்லாம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்தவர்களுக்கெல்லாம் அவர் என்ன செய்திருக்கிறார்? இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி இருக்கிறார்.